Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லஹரி. அதில் ஞானியும் பக்தியும் நேற்றைய தொடர்ச்சி. இன்னொரு வேடிக்கை கூட, ஒன்றாக ஆகி அத்வைதானுபவம் பெற்ற ஞானியும் கூட அப்புறமும் மாயை கூத்தை பார்த்து ரசிக்கிறதுண்டு. வேறே வேறேயும் தெரியும், ஒன்றேதான் இப்படி ஆகி இருக்கிறதென்றும் தெரியும். கூத்தில் ஆக்ட் பண்ணாமல் பார்த்து சந்தோஷப்படுகிற மாதிரி அந்த ஞானி பட்டுக்கொள்ளாமல் மாயா வினோதத்தை ரசித்து கொண்டு அதை பண்ணும் பராசக்தியை பக்தி பண்ணி கொண்டு இருப்பான். இப்படி அவனை தன் மாதிரியே தன் கூடவே துவைதாத்வைதமாக வைத்து கொண்டு இருப்பதும் அம்பாள் காரியம்தான். இங்கே கவனிக்க வேண்டிய அம்சம் என்னவென்றால், இந்த ஞானி ஞானம் வராத மற்ற ஜனங்களின் பொருட்டாக மாத்திரம் பக்தி பண்ணி காட்டுபவன் இல்லை. தானே வாஸ்தவமாக அத்வீதியமான அந்த ஒன்று எப்படியெல்லாம் துவைத கூத்தடிக்கிறது, இதிலே எத்தனையோ கெடுதல் இருந்தாலும் நல்லது நல்லதாகவும் எத்தனை தினுசு அழகும் எத்தனை தினுசு அன்பும் இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு போற்றி ரசித்து ரசித்து அப்பேற்பட்ட சக்திக்கு நமஸ்காரம் பண்ணி அதனிடம் ஹிருதயபூர்வமாகவே பக்தி செலுத்துகிற ஞானி அவன். சுகாச்சாரியால் இவ்விதமாகவே ஸ்பஷ்டமாக சொல்லி இருக்கிறார். ஆத்மாவிலேயே கழிக்கும் முனிவர்கள் பற்றனைத்தும் அற்று போனவராயினும் கூட இறைவனிடம் எக்காரணமுமற்ற பக்தியை செலுத்துகின்றனர். ஞானம் வராத பக்தன் மோட்சம் கிடைக்க வேண்டும் என்ற ஸ்வய காரியத்திற்கு காரணமாகத்தான் பக்தி பண்ணுகிறான் என்றால், ஞான சித்தியினால் லோகத்தில் இருக்கும்போதே மாயா மோச்சனம், மாயையிலிருந்து விடுதலை பெற்று மோட்ச நிலையிலிருக்கும் ஞானிதான் ஒரு காரணமும் இல்லாமல் பக்திக்காகவே பக்தி பண்ணுகிறான் என்று ட்ரிபியூட் கொடுத்து சொல்லி இருக்கிறார். இப்படி அவனுக்கு ஞானத்தில் இருந்தே ஒரு புது தினுசு பக்தியை கொடுக்கிறதும் நான் தான். அந்த நானே உனக்கு அதுக்கான காலம் வர்றப்போ பக்தியிலிருந்து ஞானத்தை கொடுத்து விட்டு போறேன். ஏன் அலற? என்கிட்ட அம்மான்னு வந்துட்டியோ இல்லையோ, உன்னை நான் பார்த்துக்கிறேன். நான் பண்ணி வச்ச பந்தத்திலிருந்து நானே மீட்டும் விடறேன். மீளனும் மீளனும்னு அழாதே, எல்லாம் என் காரியம், எல்லாத்திலேயும் நான் தான் இருக்கேன்னு மனசிலே நன்னா கெட்டியா வச்சுக்கோ. எல்லாம் நான் என்கிற போது எதிலிருந்தும் மீளவே வேண்டாம். ஞான வழின்னு விசாரம், ஆராய்ச்சி, பண்ணிண்டு போறவா பலவாக பார்க்கிற துவைத பார்வை போனாதான் அதிலேருந்து வர்ற அத்தனை உபத்திரவமும் போய் ஒன்னா அடங்கி இருக்கிற சாந்தி கிடைக்கும்னு அப்படி போனா போகட்டும். உனக்கு அதுக்கான திராணி இல்லைன்னா அதுக்காக குறைப்பட்டுண்டு அழாதே, அவமானப்படாதே அப்பா. அன்பு வழியில வா, பழதையும் பாரு. ஆனா ஒரே அடியா பிரிச்சு பார்க்காம அத்தனைக்கும் அடிப்படை ஒரே நான் தான் என்கிற ஞாபகம் மறக்காம பாரு. என்கிட்ட அன்பு வச்சு அந்த அன்பு பார்வையாலேயே சகலத்தையும் அணைச்சு பாரு. நானும் என் அன்பிலே ரொம்பவும் உசந்த அனுகிரகத்தை பண்ணி உன்னை ஞானத்துக்கு தூக்கி விடுறேன் என்று இப்படி அம்பாள் பக்தி வழியில் போனாலும் நிறைவான அனுபவத்தை கொடுத்து விடுவாள். அம்பாள் என்றால் பரமாத்மா, கடவுள் என்பது அவரவர்களுடைய இஷ்டமூர்த்தியும் தான். அப்படிப்பட்ட பரபிரம்ம சக்தி மாயையும் பண்ணுவாள். பக்தியிலே சகுணமாயும் அனுகிரகம் பண்ணுவாள். ஞானத்திலே நிர்குணமாயும் மோட்சம் கொடுப்பாள். பக்தியினாலேயே கூட ஞானத்தில் சேர்க்கவும் சேர்ப்பாள். மொத்தத்தில் இப்போது என்ன தோன்றுகிறதென்றால், ஞான புஸ்தகம் எழுதினவர் எங்கேயாவது பக்தி ஸ்தோத்திரம் பண்ணுவாரா என்று கேட்கிறவர்கள் கேட்டாலும் எனக்கு என்னவோ ஞான புஸ்தகம் எழுதினதாலேயே அவர் பக்தி ஸ்தோத்திரமும் எழுதித்தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் அவர் ஆச்சாரியால் என்றே முடிவு கட்ட தோன்றுகிறது. அத்வைத சாட்சாத்காரம் பெற்ற அவர் அப்படி பெற்றுங்கூட எப்போது ஜனங்களை தமக்கு வேறேயாக நினைத்து அல்லது அப்படி நினைத்த மாதிரி அவர்களை உத்தேசித்து ஞான புஸ்தகம் எழுதினாரோ அப்போதே அவர் துவைத பிரபஞ்சத்தை ஒப்புக்கொண்டு அதை சரிப்படுத்தி நல்லதாக்க வேண்டும் என்று நினைத்ததாகத்தான் அர்த்தம். ஆச்சாரிய ரூபமாக இந்த அவதாரம் ஏற்பட்டதென்பதற்கே அதுதானே அர்த்தம். இதிலே மாட்டிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு உபதேசிப்பவர் இதற்கு காரணமான சக்தியை பக்தி பண்ணி ஸ்துதிக்கவும் சொல்லிக் கொடுக்கத்தானே வேண்டும். லோகத்திடம் அவருக்கு இருக்கிற அன்பால் தயையால் தானே அது திருந்த வேண்டும் என்று உபதேசம் பண்ணுகிறார். அப்போது இத்தனை அன்புக்கும் மூல காரணமான தயாமூல தத்துவம் என்கிறார்களே. தயாமூல தன்மம் எனும் தத்துவ அப்பர் சுவாமிகள் ஆதிக்கண் என தொடங்கும் பதிகம். அதை மட்டும் அன்போடு ஸ்தோத்திரம் பண்ணாமல் இருப்பாரா? ஞானிக்கு ஒன்றாலும் ஒன்றும் ஆக வேண்டும் என்பதில்லை. என்றாலும் லோக உத்தாரணம் என்று அக்ஷதை போட்டுக்கொண்டு உபதேசம் பண்ணும்போது தன்னை மீறிய ஒரு சக்தி தான் அப்படி பண்ணுவிக்கிறது என்று தெரியுமோ இல்லையோ? அப்போது அதற்கு முன் அடங்கி வினயமாக ஸ்தோத்திரம் பண்ணுவதில் முரணாக என்ன இருக்கிறது? ஞானி ஞான உபதேசம் பண்ணுகிறது கூட நம் பார்வையில்தான். அவனுக்கு கர்த்ருத்வ புத்தி, தான் செய்கிறோம் என்ற உணர்வு இல்லை என்று சொன்னால் அப்போதும் இதே மாதிரி ஏன் அவன் கர்த்ருத்வமே இல்லாமல் பக்தி புஸ்தகமும் எழுதக்கூடாது என்ற நியாயமான கேள்வி வருகிறது. லோக கல்யாணமாக, அதாவது ஜனங்களை உத்தேசித்து ஈஸ்வரனே ஞானி மூலம் ஞான உபதேசம் பண்ணுகிறான் என்றால் இதே போல ஜனங்களுக்காக வேண்டியே அவன் மூலம் ஈஸ்வரன் பக்தி புஸ்தகமும் எழுத பண்ணலாம் தானே. ஒரு ஞானியை ஈஸ்வரன் தான் லோக கல்யாணத்துக்காக அவனுடைய பிராப்த கர்மா தீர்கிற வரையில் காரியம் பண்ண வைக்கிறான் என்றால் லோக கல்யாணம் ஞான உபதேசத்தின் வழியாக மட்டுமா ஏற்படும்? முக்கால்வாசி பேர் ஞான மார்க்கம் என்றாலே பெரிய விஷயம், நம்மால் ஆகாது என்று ஒதுங்கித்தானே போவார்கள். அதனால் லோக கல்யாணம் பண்ணுவது என்றால் பக்தி பணியும் பண்ணத்தான் வேண்டும். ஸ்தோத்திர புஸ்தகம், சேத்ராடனம், யந்திர ஸ்தாபனம், பூஜை எல்லாம் ஜனங்களை உத்தேசித்து பண்ணத்தான் வேண்டும். ஞானிக்கு பிராராப்தமும் கிடையாது என்று இன்னொரு அபிப்பிராயம். அப்படி வைத்து கொண்டாலும் பின்னே ஏன் அவன் வெளிக்காரியம் பண்ணுகிறான் என்று கேட்டால் ஈஸ்வரன் தான் லோக சங்கிரகத்துக்காக உலகை நலமுறச் செய்ய அவனை பண்ண வைக்கிறான் என்றே பதில் சொல்ல வேண்டியிருக்கிறது. இப்போது சொன்ன ஆர்கியூமெண்ட் படி இதிலே பக்தி காரியமும் தான் அடக்கம். இத்தனையும் சொன்ன பின் முடிவாக ஞானியை பற்றி நாம் எதுவும் தீர்மானிப்பதற்கில்லை. ஞானி லட்சணம் என்று நாம் எதையோ சொன்னாலும் ஒரு ஞானி எப்படி இருப்பான் என்பது அவனுக்குத்தான் தெரியும், அல்லது அவனுக்கு கூட தெரியாது. ஆகையால் ஞானி கர்ம மார்க்கத்தை ஆதரிப்பானா, பக்தி மார்க்கத்தை விருத்தி பண்ணுவானா என்று கேட்பதற்கெல்லாம் முடிவில் அர்த்தமே இல்லை. அவன் எதுவும் செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம். காரியத்திலேயே அகாரியமாகவும் அகாரியத்திலேயே காரியமாகவும் இருக்கலாம். ஞானியின் லட்சணம் ஒரு லட்சணமுமே சொல்ல முடியாதவனாய் இருப்பதுதான். ஆச்சாரியாலோ ஈஸ்வராவதாரம். அதனாலே அவருக்கு பூர்வ கர்மா என்றே ஒன்று இல்லை. அவதாரங்கள் எல்லாம் லோக உத்தாரணத்துக்காகவே நடக்கின்றன. எப்போது லோகத்தை உத்தரிக்க வேண்டுமென்று ஈஸ்வரன் நினைத்து அவதாரம் எடுக்கிறானோ அப்போதே அவன் தனக்கு வேறாகத்தான் லோகத்தை பார்க்கிறான் என்றாகிவிடுகிறது. வேறேயாக இருப்பவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட கொண்டு வந்து தானாக பண்ணி கொள்வதற்காகத்தான் அவதரிக்கிறான். ஸ்வதர்மப்படியான கர்மா, பக்தி இதுகள் வழியாக கிராஜுவலாக படிப்படியாக முன்னேறிய பிறகுதான் ஞானத்திலே போய் அத்வைதமாக ஆக முடியும்.
அதனால் ஒரு அவதார புருஷன் இது எல்லாவற்றையுமே விருத்தி பண்ணித்தான் ஆக வேண்டும். எல்லா அவதாரங்களும் ஜனங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்ந்து கொண்டு வைதீக கர்மாவையும் பக்தியையும் நன்றாக போஷித்து தான் இருக்கின்றன. அதனால் ஆச்சாரியால் சேத்ராடனம் பண்ணினதிலோ எந்திர பிரதிஷ்டை பண்ணினதிலோ ஆராதனா கிரமங்களை ஏற்படுத்தி தந்ததிலோ ஸ்தோத்திர புஸ்தகங்கள் எழுதினதிலோ விருத்தமாக முரணாக எதுவும் இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் தெய்வத்தின் குரல் ஐந்து பாகங்களும் தனித்தனி எபிசோடாக இருக்குது. அது எல்லாத்தையும் தவறாமல் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆலய உலா, மகாபெரிவா மகிமை எல்லாமே தனித்தனி எபிசோடாக இருக்குது. எல்லாத்தையும் பார்த்து மகாபெரிவா நமக்கு அருளினதை எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.